பொள்ளாச்சி அடுத்துள்ள தென்குமாரபாளையம் கிராமத்தில் கடந்த 20 நாட்களுக்கு மேலாக குடிநீர் விநியோகம் இல்லாததால் பொள்ளாச்சி சார் ஆட்சியர் அலுவலகத்தை கிராம மக்கள் முற்றுகை. பொள்ளாச்சி அடுத்துள்ள தென்குமாரபாளையம் கிராமத்தில் 600க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த நிலையில் கடந்த 3 மாதங்களுக்கு மேலாக மழைப்பொழிவு இல்லாத காரணத்தினால் அப்பகுதியில் உள்ள நீர் ஆதாரங்கள் அனைத்தும் வறண்டு காணப்படுவதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த கிராமத்திற்கு குடிநீர் ஆதாரமாக உள்ள அம்பரபாளையம் கூட்டு குடிநீர் திட்டத்திலிருந்து நாள் ஒன்றுக்கு 90,000 லிட்டர் தண்ணீர் வழங்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது கடந்த 20 நாட்களுக்கும் மேலாக தண்ணீர் வழங்கப்படாததால் அப்பகுதி மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகியும் குடிப்பதற்கும் கூட தண்ணீர் இல்லாமல் இருப்பதாகவும் வேதனை தெரிவித்து இன்று பொள்ளாச்சி சார் ஆட்சியர் அலுவலகத்தை கிராம மக்கள் முற்றுகையிட்டு சார் ஆட்சியர் கேத்தரியின் சரண்யாவிடம் மனு அளித்து முறையிட்டனர். அம்பாரப்பாளைய ஆற்றில் தண்ணீர் இருந்தும் தற்போது மின்தடையும் ஏதும் இல்லாத போதிலும் தாங்கள் கிராமத்திற்கு நாள்தோறும் ஒதுக்கப்பட்ட தண்ணீர் முறையாக வருவதில்லை எனவும் தற்போது தண்ணீர் வழங்கப்பட்டு 20 நாட்களுக்கு மேலானதால் அன்றாட தேவைகளுக்கு கூட தண்ணீர் இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் தண்ணீர் இல்லாத காரணத்தினால் கிராமத்திலிருந்து வெளியேறும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும்.
தெற்கொன்றிய தென்குமாரபாளையம் பஞ்சாயத்திலிருந்து வந்திருக்கிறோங்க. நாங்கள் தென்குமாரபாளையம் கிராமம். எங்கள் கிராமத்துக்கு பார்த்தீங்கன்னா அம்பராம்பாளைய கூட்டு குடிநீர் திட்டத்தில் 10 வருஷத்துக்கு முன்னாடி லைன் போட்டு கொடுத்தாங்க. அதை ஆல்ட்ரு பண்ணி நிறைய பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் வந்து தண்ணி எங்களுக்கு டெய்லி 90,000 லிட்டர் வரணும்னு சொல்லி எங்கள் மக்கள் தொகை அடிப்படையில் பிரித்து கொடுத்துருக்காங்க. அந்த பிரித்து கொடுத்ததுல இப்போ எங்களுக்கு 15 நாள் 20 நாள் ஆனாலும் கூட அந்த 90,000 லிட்டர் தண்ணி வர்றதில்லை. எங்களுக்கு உள்ளூரில் இருக்கிற போர்வெல் எல்லாமே வற்றி ரொம்ப சிரமமான நிலைமையில் இருக்குது. யாருமே இப்போ எதுவுமே பண்ண முடியாத நிலைமையில் வந்து என்ன எல்லாமே வேலைக்கு போகிற ஆளுங்க தான் இருக்காங்க. அவங்க எல்லாம் லோடு 1500 ரூபா 2000 ரூபா கொடுத்து எங்களால் வாங்கி வர முடியாது. அதனால வந்து என்ன அதிகாரிகளோட மெத்தன போக்கு காரணமாக தான் இந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு. அது அதிகாரிகிட்ட வந்து தெளிவான முடிவு சொல்லி சப் கலெக்டர் எங்களுக்கு நல்ல முடிவு கொடுப்பாருன்னு சொல்லி நாங்கள் வந்திருக்கோம். எங்களுக்கு வந்து நீ ஒன்றுமே பண்ண முடியாது, ஊரை காலி பண்ணுறத தவிர்த்து எங்களுக்கு வேறு மார்க்குமே கிடையாது. இல்லை காட்டில் எடுத்துகிட்டு வரலாம்னா காட்டிலையும் மேலே எந்த நீராதாரமும் இல்லை. இது வரைக்கும் எல்லாம் இருந்தது எல்லாமே வற்றி போயிடுச்சு. இப்போ எங்களுக்கு ஒரே ஒரு இது என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த அம்பராம்பாளையத்து கூட்டு குடிநீர் திட்டம் ஒன்று மட்டும்தான்.